அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஒரு முனிவர் இருந்தார். அவர்கிட்ட பொன்னன், விஜயன் அப்படி ரெண்டு நண்பர்கள் முனிவரை போய் பார்த்து, உங்கள்கிட்ட சிஷ்யராக நாங்கள் சேர்றதுக்கு விருப்பப்படுறோம், எங்களை சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவர் ஒன்றுமே பதில் சொல்லலை. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், இப்படியே 3 மாதம் போயிடுச்சு. அப்புறம் பார்த்தாரு, சரி இவங்க நல்லா பொறுமைசாலியாக இருக்காங்க, இவங்களுக்கு நம்ம சேர்த்துக்கிடுவோம் இவங்கள அப்படின்னு மனம் இறங்குனார். இறங்கி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசினார். ஒரு 2 சிவலிங்கம் இவங்க கையில் கொடுத்து, ஒரு போட்டி, நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா உங்களை நான் சிஷ்யனாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு 2 சிவலிங்கத்தை ஆளுக்கு ஒரு கையில் கொடுத்துட்டு, ஆள் இல்லாத இடமா பார்த்து இதை பத்திரம் பண்ணிட்டு வாங்க அப்படி சொன்னார். அந்த பொன்னன் அப்படிங்கிறவன் சட்டுன்னு ஒரு காட்டுக்குள்ளே போனான். அங்கேயோ போய் குழியை தோண்டி இது பண்ணிட்டு வந்துட்டான். வேகையாக வந்துட்டான். முனிவர்கிட்ட வந்து சொன்னான். சரி அவன் வரட்டும் பொறு அப்படின்ட்டாரு. அவன் ரொம்ப நாளாக ஆளையே காணோம், விஜயன்கிறவனை ஆளையே காணோம். ரொம்ப நாள் கழித்து வந்தான். ஆனால் கையில் சிவலிங்கத்தோடு தான் வந்தான். இவருக்கு என்ன காலந்தாழ்த்தி வந்தது ஒன்று, கொண்டு போனதை மறைச்சி வைக்காமல் கையில் கொண்டு வந்திருக்கிய அப்படின்னு கோவப்பட்டார். மன்னிக்கணும் குருவே, நானும் இதை கொண்டுட்டு ஆள் இல்லாத இடமா பார்த்து வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணினேன். ஆனால் நான் எங்கே போனாலும் நான் உங்கூட தான் இருக்கேன், நான் உங்கூட தான் இருக்கேன்னு ஒரு அசரீரி கேட்குது. அப்போ எங்கே போனாலும் இந்த அசரீரி கேட்குதே, அப்போ எங்கே ஒழிச்சு வைக்க முடியலை என்னால் அப்படின்னு வந்து சொல்லிட்டான்.
முனிவருக்கு சந்தோஷம். நீ தான் கரெக்டான சீடன் அப்படின்னு அவனை அள்ளி அணைச்சிக்கிட்டாரு. உன்னை நான் சீடனாக ஏற்றுக்கிறேன். எப்படி அப்படின்னா, அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைஞ்சு இருக்கிறவர் இறைவன், அதில் மாற்று கருத்து கிடையாது. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லியிருக்கான் மார்க்கண்டேயர். ஆக என்னுள்ளையும் இருக்கார், உன்னுள்ளையும் இருக்கார். எங்கே எங்கே இருக்காருன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைஞ்சி இருக்காருங்கிறது தானே. எல்லாம் தெரிஞ்சாலும் நம்ம பாழும் மனசு ஏதோ கடவுளுக்கு தெரியாமல் ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பண்ணுறோம். அது இருக்கக்கூடாது. அப்போ தவறு பண்ணக்கூடாது, அவ்வளோதான் மேட்டர். இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கார். தவறு பண்ணாமல் நீதி நேர்மை நியாயம் இப்படி சில பல கொள்கைகளை கடைப்பிடித்து இருந்தாலே போதும். தானம் தர்மம் எல்லாம் கூட தேவையில்லை. பிறர் மனசு நோகும்படி பேசாமல் இருந்தால் அதுவே பெரிய தவம்தான். முயல்வோம். நன்றி நேயர்களே. அந்த கடவுளின் பார்வையைத்தான் ராஜ பார்வை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நன்றி.